பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அலமதுல்லா அஸ்லாத்து வசலாம் அலா ரசூல் அலி வசபி வசலீம் அஸ்லாம் அலைக்கூரமத்துல்ல வபர்கூ கன்னியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை குரான் தஃசீத் தொடர்ந்து பார்த்துட்டுருக்குறோம் இன்ஷா அல்லா எழுபத்தஞ்சாவது அத்தியாயமான சூரத்துல் கியாமாவுடைய விளக்கை என்னங்கிறது பார்க்கலாம் لا أقسم بيوم القيامة ولا أقسم بنفس اللوامة هيا شب الإنشان على النجم علامة قادرين على أن نسوي بنانا بل يريد الإنشان ليفجر الأمامة يسأل أيان يوم القيامة فإذا برك البصر وخشف القمر وجمع الشمس والقمر يقول الإنسان يومئذ أين المفر كلا لا وزر إلى ربك يومئذ مستقر ينبأ الإنسان يومئذ بما قدم وأخر அல்லாவின் திருப்பையாள் மர்மை நாளின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் நிந்தித்து கொண்டிருக்கும் ஆன்மாவின் மீதும் நான் சத்தியம் செய்கிறேன் மனிதன் மடித்த பின் உக்கி போன அவனது எலும்புகளை நாம் ஒன்று சேர்க்க மாட்டோம் என்று எண்ணுகிறானா அன்று அவன் நுனி விரல்களையும் முன்னேறவாறு செவ்வையாக்க நாம் ஆற்றலுடையோம் எனினும் மனிதன் தன் எதிர்காலத்தில் பாவம் செய்யவே நாடுகிறான் மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று ஏளனமாக கேட்கிறான் ஆகவே பார்வையும் மழுங்கி சந்திரன் ஒளியும் மங்கி சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்பட்டு விடும்போது அந்த நாளில் தப்பித்துக்கொள்ள கொள்ள எங்கே விரண்டோடுவது என்று மனிதன் கேட்பான் இல்லை இல்லை தப்ப இடமே இல்லை என்று கூறப்படும் அந்த நாளில் உம் இறைவனிடம் இறைவனிடம்தான் தங்குமிடம் உண்டு அந்த நாளின் மனிதன் முற்படுத்தி அனுப்பியதையும் உலகின் பிற்படுத்தி வைத்ததையும் பற்றி அறிவிக்கப்படுவான் எனினும் மனிதன் தன் செயல்களை குறித்து தனக்குத்தானே சாட்சி கூறுவனாக இருக்கிறான் அவன் தன் பிழைகளை மறைக்க புகழ்களை எடுத்து போட்ட போதிலும் இந்த அத்தியாயம் வந்து மக்கால் இறங்கப்பட்டது இந்த அத்தியாயத்துடைய வசனம் வந்து ஒன்றுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்குது இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறனா மறுமை நிராகரிப்போரை நோக்கி உரையாடப்படுகிறது அவங்களுடைய ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் ஒவ்வொரு ஆட்சேபனுக்கும் பதில் தரப்பட்டிருக்கிறது இறுதி தீர்ப்பு நாள் மறுமை என்பது சத்தியமானது நிகழக்கூடியதே அது நிகழ்வது அவசியமே என்று வலுவான ஆதாரங்களைக் கொண்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது எவர்கள் மறுமையை நிராகரிக்கிறார்களோ அவங்களுடைய நிராகரிப்பின் உண்மை காரணம் இது சத்தியம் சாத்தியமில்லாதது என்று அவர்களுடைய அறிவு கருதுகிறது என்பதல்ல மாறாக அவர்களின் மன இச்சையின் தூண்டுதல் காரணமாகத்தான் அவர்கள் அந்த உண்மையை ஏற்க மறுக்கிறார்கள் என்று தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது அத்துடன் என்ன நாள் வருவதை நீங்கள் மண் நிராகரித்து கொண்டிருக்கிறீர்களோ அது வந்தே தீரும் பிறகு நீங்கள் செய்தவை அனைத்தும் உங்கள் முன் கொண்டு வந்து வைக்கப்படும் உண்மையில் உங்களுடைய வினைச்சோடையை பார்ப்பதற்கு முன்பே உங்கள் ஒவ்வொருவருக்கும் உலகின் நீங்கள் என்ன செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்பது தெரிந்துவிடும் என மக்களுக்கு வந்து எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குது இந்த அத்தியாயத்தில் ஒன்றுலேருந்து இருந்து வர வசனம் வரைக்கும் அதுக்கப்புறம் பதினாறாவது வசனத்துல இருந்து என்ன நல்லா சொல்கிறேன்னு பார்க்கலாம் لا تخرج به لشانك لتعزل به إن علينا زمه وقرآنا فإذا كرعناه فاتبع قرآنا ثم إن علينا بيانا كلا بل تحبون العاجلة وتذرون الآخرة وجوه يومين إلى ربها نالرا ووجه يومئذ باشرا تلن أن بها فَاقِرَةٌ كلا إذا بلغت التراك وكيل من راك ولن عنه الفراك والتفت الشاك بالشاك அவசரப்பட்டு அதற்காக குரானை அசைக்காதீர்கள் நிச்சயமாக அதனை குரானை ஒன்று சேர்ப்பதும் நீங்கள் அதை ஓதும்படி செய்வதும் நம்மீதே உள்ளன எனவே ஜிப்ரீலின் வாயிலாக அதனை நாம் ஓதவிட்டோமாயினால் அப்பால் அதன் ஓதுதலை பின்தொடர்ந்து ஓதிக் கொள்ளுங்கள் பின்னர் அதனை விளக்குவது நிச்சயமாக நம் உள்ளது எனினும் மனிதர்களே நிச்சயமாக நீங்கள் அவசரப்படுவதையே பிரியப்படுகிறீர்கள் ஆகவேதான் இம்மையை பற்றி கொண்டு மறுமையை விட்டு விடுகிறீர்கள் அந்த நாளில் சில முகங்கள் மகிழ்ச்சியால் செழுமையாக இருக்கும் தம்முடைய இறைவன் அளவில் நோக்கியவையாக இருக்கும் ஆனால் அந்த நாளில் வேறு சில முகங்களோ துக்கத்தால் சுண்டி இருக்கும் இடிப்பை ஒடிக்கும் பேராபத்து தம் மீது ஏற்படப் போவதாக அவை உறுதி கொண்டிருக்கும் அவ்வாறல்ல மரண வேளையில் அவன் உயிர் தொண்டைக்குழிய அடைந்து விட்டால் மந்திரிப்பவன் யார் என கேட்கப்படுகிறது ஆனால் அவனோ நிச்சயமாக அதுதான் தன் பிரிவிக்காலம் என்பதை உறுதி கொள்கிறான் இன்னும் கெண்டைக்காலால் கெண்டைக்காலுடன் பின்னிக்கொள்ளும் இறைவன் பால் அந்த நாளில்தான் இழுத்து செல்லப்படுதல் இருக்கிறது அதாவது இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றாரு நபி அவசரப்பட்டு அதற்காக குரானை வந்து நிச்சயமாக அந்த வந்து ஒன்று சேர்ப்பதும் நீங்கள் அதை ஓதும்படி செய்வதும் உள்ளன எனவே ஜிப்ரில் வாயிலாக அதை நாம் ஓதிவிட்டோமாயினால் அப்பால் அதன் ஓதுதலை பின்தொடர்ந்து ஓதிக்கொள்ளுங்கள்னு சொல்றான் அதாவது ஜிப்ரில் அலிஸ்லாம் இந்த அத்தியாயத்தை நபி சல்லா அலிஸ்லாம் உங்களுக்கு ஓதி எடுத்துரைத்த போது நபி அவர்கள் இதனை எங்கே மறந்துவிட போகிறோமோ என்ற அச்சத்தால் அதனை மீண்டும் மீண்டும் உச்சரித்த வண்ணம் இருந்தார்கள் நபி சொல்லாஹ் அவங்களுக்கு வகையை பெறும் அனுபவம் புதிதாக இருந்த காலத்தில் வகையை பெற்றுக்கொள்வதற்கு இன்னும் நன்கு பயிற்சி ஏற்படாத நேரத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது பிறகு அதனை விளங்குவது நிச்சயமாக நம்மதே உள்ளதுன்னு நல்லா சொல்லிட்டு எனினும் மனிதர்களே நிச்சயமாக நீங்கள் அவசரப்படுவதை தான் பிரிப்படுறீங்க ஆகவேதான் இந்த இம்மையை பற்றி கொண்டு மறுமை விட்டு விடுகிறீர்கள் அந்த நாளில் சிக முகங்கள் வந்து மகிழ்ச்சியால இருக்குமாமா அதே தம்முடைய இறைவன் அளவில் நோக்கியவையாக இருக்கும் ஆனால் அந்த நாளில் வேறு சிக முகங்களோ துக்கத்தால் சுண்டி இருக்கும் இடுப்பை ஒடிக்கும் பேராபத்து தம்மிடம் ஏற்பட போவதாக அதை உறுதி கொண்டிருக்கும் அப்பவே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் பாவம் செஞ்சவங்களுக்கு தம் மீது பேராபத்து ஏற்பட போவதாக அவங்களுக்கு தெரிஞ்சதும் அப்படி இல்லை மரண வேலையில் அவன் உயிர் தொண்டைக்குழியை ஒரு மனுஷன் கடைஞ்சிட்டான்னா மந்திர்பம் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்கோ அவனால் நிச்சயமா அதுதான் தன் பிரிவு காலம் என்பது அவன் உறுதி கொள்றது அதாவது அவங்களோட உயிர் போக நேரத்தில் உடனே டாக்டரை கூப்பிடுங்கோ டாக்டரை கூப்பிடுங்கோ வந்து பார்க்கட்டும் ஏ அப்படின்ட்டு சொல்கிறாங்களோ ஆனால் அது உயிர் போக நேரம்னு தெரியறதில்ல இன்னும் கெண்டைக்காலன்னா அந்த உயிர் போக நேரத்தில் கெண்டைக்கால் கெண்டைக்காலுடன் பின்னி கொள்ளுங்கிறா அப்போ வந்து உன் இறைவன் பால் அந்த நாளில் இழுத்து செல்லப்பட போகிறது அப்படிங்கறத அல்லாஹ் சல்லா ولكن كذب وتولى ثم ذهب إلى أخره يتمتى أولى لك فأولى ثم أولى لك فأولى أَيَهْشَبُ الإنسان أن يترك سدى ألم يكن نطفة من يمنى ஆனால் அந்த மனிதனோ ஒரிட கொள்கையை உண்மைப்படுத்தவும் இல்லை அவன் தொலவும் இல்லை ஆனால் அவன் பொய்ப்பித்து முகம் திருப்பிக் கொண்டான் பின்னர் அவன் தன் குடும்பத்தாரிடம் அகம்பாவம் கொண்டவனாக சென்றுவிட்டான் கேடு உனக்கு அப்பால் கேடுதான் பின்னரும் உனக்கு கேடுதான் அப்பாலும் கேடுதான் வெறுமென விட்டுவிடுவான் என்று மனிதன் எண்ணிக்கொண்டானா கர்ப்ப சொட்டு சொட்டாய் ஊற்றப்படும் இந்திர அவன் இருக்கவில்லையா பின்னர் அவன் இரத்த கட்டி அட்டை பூச்சி போன்று ஒட்டி கொண்டிருக்கும் நிலையில் இருந்தான் அப்பால் இறைவன் அவனை படைத்து செவ்வையாக்கினான் பின்னர் அதிலிருந்து ஆண் பெண் என்ற இரு ஜோடிகளை அவன் உண்டாக்கினார் இவ்வாறே படைக்கும் அவன் மர்ணித்தோரை உயிர்ப்பிக்கும் ஆற்றலுடையவன் அல்லவா அதாவது அல்லா என்ன சொல்றான்னா அந்த நாளில் வந்து உயிர் கொத்து வந்து இழுத்துட்டு போகப்படும் ஆனால் அந்த மனிதனும் வந்து தொலவில்லை ஒரிர கொள்கையை உண்மைப்படுத்த முல்லை அவன் தொளவும் இல்லைன்ட்டு அல்லா சொல்லிட்டு ஆனால் அவன் பொய்ப்பித்து முகம் திருப்பிக் கொண்டான் பின்னர் அவன் தன் குடும்பத்தாரிடம் அகம்பாகம் கொண்டவனாக சென்று விட்டான் கேடு அவனுக்கு கேடுதான் சொல்லிட்டு வெறுமேன விட்டு விடுவான் என்று மனிதன் எண்ணிட்டானான் நாம தான் சொட்டு சொட்டாக ஊற்றப்படும் இந்தர் துளியாக அவன் இருக்கவில்லையா அப்படின்னு அவன் மனுஷனை எப்படி படைச்சேங்கிற வந்து அவனுடைய ஆற்றலை சொல்கிற அவன் இரத்த கட்டிய ஆட்டை பூச்சியாக ஒட்டி கொண்டிருந்ததிலிருந்தான் அவனை படைத்து செவ்வையாக்கினார் அதிலிருந்து ஆண் பெண் என்ற இரு ஜோடிகளாக தான் நான் உண்டாக்கினேன் இவ்வாறு படைக்கும் அவன் மரணித்தோரே உயிர்ப்பிக்கும் ஆற்றலுடைய நல்லவான்ட்டு அவனுடைய வல்லமை ையும் ஆற்றலையும் அல்லாஹ் வந்து இந்த அத்தியாயத்தில் சொல்லி இதோட முடிக்கிறான் யா அல்லாஹ் எத்தனை மகத்துவ வாய்ந்தவன் நீ உன்னை நான் புகழ்கிறேன் உன்னை தவிர வணக்குவதற்கு வழிபடுவதற்கு வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன் உன்னிடமே பிழை பொற்க மாறி கேட்கிறேன் உன் பக்கமே திரும்புகிறேன் வானங்களையும் பூமியையும் படைத்தவனே நீதான் இம்மையிலும் மறுமையிலும் என் பாதுகாவலன் நான் இஸ்லாத்தின் இருக்கும் நிலையிலே என்னை மன்னிக்கச் செய்வாயாக மேலும் என்னை ஒழுக்க சீலர்களுடன் சேர்ப்பாயாக ஆமி